டாக்டருங்கிறது என்னுடைய கனவு. ஆனா அதுக்கு டுவெல்த்ல நல்ல மார்க் மட்டும் எடுத்தா போதுமா?
பிளஸ் டூ மார்க் மட்டும் போதும், நீட் கூட தேவையில்ல.
பிஎன்ஓஎஸ் எம்பிபிஎஸ்க்கு இணையான படிப்பு. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது.
அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் பிஎன்ஒய்எஸ் மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்புள்ளது.
நாலரை வருட மருத்துவ படிப்பு மற்றும் ஒரு வருட அதிநவீன வசதியுடன் கூடிய பயிற்சி.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று.
அனைவருக்கும் வணக்கம். விரல்கள் செய்யும் விந்தை தொடர் நிகழ்ச்சி nammadoctor channel மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் டாக்டர் மோகன் ஆனந்த், அத்தி நேச்சுரோபதி அண்ட் yoga மெடிக்கல் காலேஜில் இருந்து. இந்த வாரம் எபிசோட் நம்ம எதை பத்தி பார்க்க போனா ஹார்ட் ப்ராப்ளம், அதுக்கு உண்டான முத்திரைகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இதய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது பல பேருக்கு சின்ன வயசுல இருந்தே ஸ்டார்ட் ஆகும். முன்னாடியெல்லாம் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இல்லை சிக்ஸ்டி ப்ளஸ் தான் இருதய ப்ராப்ளமே ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்ன பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ப்ளஸோ இல்லை தேர்ட்டி ப்ளஸ்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இருதய ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும்போது மேஜராக வந்து என்ன பார்த்தீங்கன்னா இரத்த தமனிலையும் இரத்த நாளங்களையும் கொழுப்பு போய் அடைஞ்சு அது வந்து ஹார்ட் ப்ராப்ளமாக வர்றதுக்கு கூடும். அடுத்தது என்ன பார்த்தோம்னா அதே கொழுப்புகள் என்ன பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு போகிற ரத்த தமனிலையோ நாளங்களையோ போய் டெபாசிட் ஆகுறதுனால பேராலிசிஸ் வர்றது கூட சான்சஸ் அதிகமாக இருக்கு. இருதய ப்ராப்ளம் அப்படின்னு என்னன்னு பார்க்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் வரும், இல்லை வேல்வ் ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கலாம், இல்லை கார்டியாக் அந்த துடிப்பு தன்மை இல்லாமல் இருக்கலாம், இல்லை கம்மியாகவும் இருக்கலாம். ஸோ என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ, இருதய சம்பந்தப்பட்டமான என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே நான் சொல்லக்கூடிய முத்ராஸ் ரொம்ப பலன் அளிக்கும். இந்த இருதய நோயத்துக்கு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் உண்டு. அது முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன், அதாவது ஒபிசிட்டி. ரெண்டாவது என்னது பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணாததுனால தான் அடிக்கடி நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, பேக்கரி ஐட்டங்கள் சாப்பிட்றது, இதனால மூலமும் நம்மளுக்கு இருதய ப்ராப்ளம் வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அடுத்தது மூணாவது என்னது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான காரணம், லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது உடல் உழைப்பு இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த கார்டியாக் இஷ்யூஸ் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங், டொபாக்கோ சீவிங், அடுத்தது ஆல்கஹால் அடிக்ஷன்ஸ், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இதய ப்ராப்ளம் வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அடுத்தது இதெல்லாம் போக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ் ஆகுறது, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகுறதுக்கு அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் என்ன பார்த்தீங்கன்னா இருதயம் ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. மிருத்த சஞ்சீவினி முத்ரா, அப்பான முத்ரா அண்ட் வாயு முத்ராவை தான் சொல்லுவோம். நம்ம இந்த முத்ராவை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஹார்ட் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும், சர்க்குலேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். உதாரணத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படி பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுவோம். வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் ஷிஃப்ட் பண்ணுற இடைவெளியில் இந்த முத்ராவை நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து என்ன, ஏதாச்சும் ஹார்ட்ல பிளாக் இருந்துச்சுன்னா டக்குன்னு அதை ரிமூவ் பண்ணிடும். அதனால தான் இதை வந்து லைஃப் சேவர் முத்ரான்னு நாம சொல்கிறோம். ஸோ இந்த முத்ராஸ் எல்லாம் நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒழுங்கான டயட்டை ஃபாலோ பண்ணணும். அடுத்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். ப்ராப்பரான மெடிக்கேஷன் ப்ராப்பரான மெடிக்கேஷன் இந்த சென்ஸ் ஆயுர்வேதா அந்த சித்தாவோட மெடிக்கேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஃபங்க்ஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். அடுத்தது உங்களோட ஹார்ட் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ முதல் முத்ரா என்ன பார்த்தீங்கன்னா அப்பான முத்ரா, அடுத்தது வாயு முத்ரா, அடுத்தது ஹிருதய முத்ரா. வாங்க முத்ராஸ் எப்படி பண்ணலாங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இப்போ முதலாவது பார்க்க போகிறது அப்பான முத்திரை. இதை எப்படி பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கைகள் விரல்களையும் நல்லா விரிச்சு வச்சுக்கணும். இப்போ மெதுவாக நடுவிரலையும் மோதிர விரலையும் மடக்கி மோதிர விரலும் நடுவிரல் நுனியை சேர்த்து அழுத்தும் போது மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். இதுதான் அப்பான முத்ரா. இந்த அப்பான முத்ரா பண்ணுறனால என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா, இதயத்தை நல்லா வலுப்படுத்தும், இதய துடிப்பை சீராக்கும், இதயத்துக்கு தேவையான காற்று அதாவது ஆக்சிஜனை ஒழுங்காக சப்ளை பண்ணும். இந்த முத்ரா பண்ணுறனால நம்ம ஹார்ட் தமனிலையோ இல்லை இரத்த நாளத்திலேயோ ஏதாவது பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா அந்த பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணும். இதுதான் அப்பான முத்ரா. இந்த அப்பான முத்ரா வேற எதுக்கு எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, சிறுநீரக கோளாறு, அடுத்தது உடலில் நச்சுத்தன்மை அதிகமாக ஏற்பட்டிருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துல இதை தாராளமாக பண்ணலாம். மலச்சிக்கலுக்கு இதை உபயோகப்படுத்தலாம். மாதவிடாய் கோளாறுக்கும் நம்ம இந்த முத்ராவை பயன்படுத்தலாம். அடுத்தது வாயு முத்ரா. இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆள்காட்டி விரலை வளைச்சு கட்டை விரல் அடிப்பகுதியில் வைக்கணும். மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். நம்ம கட்டை விரலை எடுத்து ஆள்காட்டி விரலோட கணு மேலே அழுத்தணும். இதுதான் வாயு முத்ரா. இந்த வாயு முத்ரா எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருதயத்தை பலப்படுத்தும், இருதய துடிப்புகளை சீராக்கும், இதயத்துக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளையை கொடுக்கும், இருதய தமனிலையும் உள்ள பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணும். இது பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கு ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும். இந்த அப்பான முத்ராவும் வாயு முத்ராவும் ரெண்டும் சேர்ந்து தான் மிருத்த சஞ்சீவினி முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. Life saving or life saver mudra.
இது ஏன் சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இது இமிடியேட்டாக பிளாக்கேஜை இல்லை செஸ்ட் பெயின் வரவங்களுக்கு இதை நம்ம பண்ணும்போது இமிடியேட்டாக அவங்களோட லைஃப்பை வந்து காப்பாற்றும். அதனால தான் இதுக்கு பேர் மிருத்த சஞ்சீவினி. ஆல்ரெடி கார்டியாக் இஷ்யூ இருக்கிறவங்க தாராளமாக இந்த முத்திரையை மார்னிங் அண்ட் ஈவினிங் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். அதோட ஃபர்தர் காம்ப்ளிகேஷன் வந்து ப்ரிவெண்ட் ஆயிருக்கலாம். இதுதான் வாயு முத்ரா. மிருத்த சஞ்சீவினி முத்ரா, life saving mudra or life saver mudra, உயிரை காப்பாற்றக்கூடிய முத்ரா. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஹிருதய முத்ரா. ஹிருதய அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம். இது பண்ணுறதுனால நம்மளுக்கு இதயம் நல்லா சப்போர்ட் ஆகும். ஹிருதயத்துக்கு உள்ள சர்க்குலேஷன் ப்ராப்பராக நடக்கும். ஹிருதயத்துக்கு பிராணசக்தி அதிகரிக்கும். இதை காலையிலையும் மாலையிலையும் பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ மெதுவாக ஆள்காட்டி விரலை மடக்கி கட்டை விரல் அடிப்பகுதியில் வைக்கணும். இப்போ மீதி உள்ள நடுவிரலையும் மோதிர விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியால் டச் பண்ணணும். சுண்டு விரல் இல்லைன்னா கடைசி விரல் நேராக நிமிர்ந்து இருக்கணும். ஸோ ப்ரெஷர் மைல்டாக தான் கொடுக்கணும், ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. நம்ம ஆள்காட்டி விரலால் கட்டை விரல் அடிப்பகுதியை தொடும்போது ஒரு பல்சேஷன் ஃபீல் பண்ணணும். ஒரு பல்சேஷன் இருக்கும், அதை நல்லா நம்ம ஃபீல் பண்ணணும். இதுதான் ஹிருதய முத்ரா. ஸோ Heart இஷ்யூ உள்ளவங்க எயிட்டி பர்சன்டேஜ் டெத் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படி சொன்னோன்னா ஒரு பேனிக் வரும், ஒரு பயம் வரும், ஒரு படபடப்பு வரும். அந்த படபடப்புலேயே அவங்களுக்கு பாதி ஜீவன் வெளியேறிடும். அதை ப்ரிவெண்ட் பண்ணக்கூடியதான் இந்த ஹிருதய முத்ரா. இந்த ஹிருதய முத்ரா நம்ம பண்ணோம் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்ஷியஸ், அந்த பேனிக் அட்டாக் வந்து கம்மியாகும். நம்மளுக்கு ஒரு வகையான எனர்ஜி வந்து நம்ம உடல்லே உருவாகும். அதனால அதை நாம் நல்லா கவனிக்கலாம். இதுதான் ஹிருதய முத்ரா. இந்த மூணு முத்ராயும் மார்னிங்கும் இந்த ஈவினிங் தாராளமாக பண்ணலாம். ஒவ்வொரு முத்ராயுமே நாம் மிருத்த சஞ்சீவினி முத்ரா, அதாவது அப்பான முத்ரா அண்டு வாயு முத்ராவை பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். அடுத்த ஹிருதய முத்ராவும் பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். வெறும் வயிற்றுல பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் சொல்லக்கூடிய முத்ராவோட ஒழுங்காக டயட் ஃபாலோ பண்ணி ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோட நம்ம பண்ணோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுள் முழுவதும் இருத நோய் இல்லாமல் நம்ம வாழலாம். அப்படி இருத நோயோடு இருந்தாலும் ஃபர்தர் காம்ப்ளிகேஷன் வந்து நம்ம தப்பிச்சு நீடூழி வாழலாம். ஸோ அடுத்த வாரம் வேறொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கோட டாப்பிக்கோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.